ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். முடக்குவாதம் அப்படின்னு சொல்கிற ஒரு கண்டிஷன், இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் கண்டிஷன் அப்படின்னு சொல்லலாம். Rheumatoid arthritis நம்ம உடலில் இம்யூன் சிஸ்டம் ஓன் செல்களை, நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஓன் ஹெல்த்தி டிஷ்யூவை பாதிப்பு ஏற்படுத்தி அதனால் வரக்கூடிய நிறைய நோய்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் நம்ம இந்த முடக்குவாதம் அப்படின்னு சொல்கிறோம். ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பேர்லேயே இருக்குது பாருங்கள். நம்ம டெய்லி ரொட்டீனாக செய்யக்கூடிய வேலைகளை செய்ய விடாமல் முடக்கி போடக்கூடிய ஒரு விஷயம், அதை தான் முடக்குவாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த முடக்குவாதம் பிரச்சனை இருந்ததுன்னா எந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும்? சிலர் வந்து இதை சரவாங்கி அப்படின்னு சொல்லுவோம். சரவாங்கி, முடக்குவாதம், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த முடக்குவாதம் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நார்மலாக இருக்கும். நாளடைவில் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சிம்டம்ஸ் சிவியர் ஆகிட்டே வரும்னு சொல்லலாம். ஏன்னா பேரில் இருக்கிற மாதிரி நம்ம தினம் தினம் செய்யக்கூடிய வேலைகளை கூட செய்ய முடியாத அளவுக்கு நமக்கு முடக்கி போடுறதுனால இதை சொல்கிறோம். பொதுவாக இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன் ஒரு சிலருக்கு ஏதாவது தொடர்ந்து ஒரு மெடிசன்ஸ் எடுக்கிறோம், அதனோட சைடு எஃபெக்ட்ஸாக கூட நமக்கு ஏற்படலாம், இல்லை ஹெரிடிட்டியாக கூட வரலாம். ஹார்மோன் சேஞ்சஸ்னால, ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலையும் நமக்கு இந்த முடக்குவாத பிரச்சனைகள் நமக்கு ஏற்படலாம். இதை தொடர்ந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? ரொமட்டாய்டு இருந்துச்சுன்னா சில அறிகுறிகள் நமக்கு தெரியும். ஆரம்பத்திலே இதற்கான மூலிகை மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நல்லாவே ஒரு ரிசல்ட் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். முடக்குவாதம் அப்படின்னு சொல்கிறது நம்ம ஜாயின்ஸில் மெயினாக வந்து இது ஜாயின்ஸில் தான் அதிகமான பாதிப்பை வந்து ஏற்படுத்துது. முக்கியமாக மைனர் ஜாயின்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். சின்ன சின்ன ஜாயின்ஸ் நம்ம உடலில் இருக்குது இல்லைங்களா, கால் விரல்களில் இருக்கக்கூடிய ஜாயின்ஸில், அதுக்கப்புறம் கை விரல்களில் இருக்கக்கூடிய ஜாயின்ஸில், ஃபெலாஞ்சஸ், இன்டர்ஃபெலாஞ்சல் ஜாயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கை விரல்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஜாயின்ஸ் இங்கே எல்லாமே நமக்கு அதிகமான வலியை வந்து ஏற்படுத்தும். அந்த இடத்துல ஒரு இன்ஃப்ளமேஷனை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். இன்ஃப்ளமேஷனை ஏற்படுத்தி தான் இது வந்து ஒரு வலியை உண்டாக்கும். இப்போ சிம்டம்ஸ் பார்த்தோம்னா சின்ன சின்ன ஜாயின்ஸில் கூட கை விரல்களை வந்து மடக்கவே முடியல. இந்த விரிஸ்ட் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த வாட்ச் கட்டுற இடத்துல வந்து ரொம்ப பெயின் இருக்கும். கை வந்து எல்லாமே ஸ்டிஃபாக இருந்துச்சுங்க. கை வந்து மடக்க முடியல, விரல்களை மடக்கி எந்த ஒர்க்குமே பண்ண முடியல, டூ வீலர் ஓட்ட முடியல, பின் வச்சு கையில் எழுத முடியல, அந்த அளவுக்கு பெயின் ரொம்ப சிவியராக இருக்கும். இந்த பெயின் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில் நம்ம எந்திரிக்கும் பொழுது, காலையில் எந்திரிக்கும் பொழுது தான் அதிகமான வலி, மார்னிங் ஸ்டிஃப்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. காலை வந்து தரையில் ஊனி நடக்க முடியல, குதிகால் வரைக்கும் வலி தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு வலி அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சுன்னா தினம் தினம் நம்ம உணவில் என்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும், முதல்ல நம்ம RA factor, ASO titre இது ரெண்டுமே பிளட்டில் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கணும். ஸோ RA factor எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் அதை சித்த மருந்துகள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குறைச்சிட்டு கொண்டு வரலாம். இதில் நிறைய பேருக்கு என்னென்னா டெய்லி அன்றாட வாழ்க்கையே செய்ய முடியாமல் இத்தனை வருஷமாக எனக்கு ரொம்ப வலி இருக்குது, தலைமுடி வாரணுன்னா கூட எனக்கு அடுத்தவங்களோட ஒரு உதவி தேவைப்படுது, சாப்பிட முடியல. ஸோ இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் தான் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இந்த rheumatoid arthritis இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொடர்ந்து எந்த மாதிரி சிகிச்சைகள் சித்த மருத்துவத்தில் அளிக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்த இம்யூன் சிஸ்டமை நம்ம வந்து சரி பண்ணுற மாதிரியான மருந்துகளை நம்ம கொடுக்குறோம். இதில் மெயினாக நம்ம உணவுகள் அப்படின்னு சொல்லும்போது கால்சியம், புரோட்டீன் இந்த உணவுகளில் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்பொழுது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மூமெண்ட் தெரியும். இதுவே ஒரு 5-6 வருடமாக எனக்கு RA factor இருக்குது, rheumatoid arthritis இருக்குது அப்படின்னு சொன்னால் கை விரல்களோட அமைப்பே நமக்கு மாறி இருக்கும். ஸோ விரல்கள் எல்லாமே ஒரு சைடாக ஒதுங்கிட்டு ஸ்வானெக் டிஃபார்மிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, வளைந்து வளைந்து இருக்கிற மாதிரி இருக்கும். விரல்கள் வந்து வளைந்து இருக்குது, எந்த மாதிரியான வேலையுமே செய்ய முடியல. திடீர்னு எனக்கு வந்து காய்ச்சல் அதிகமாக வருது, 2 நாள் காய்ச்சல் இல்லைங்க, 3வது நாள் திடீர்னு காய்ச்சல் வருது, அப்புறம் திரும்பவும் ஒரு 2 நாள் நார்மலாக இருக்குது, திரும்பவும் காய்ச்சல் வருது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்குது. அப்போ இந்த rheumatoid arthritis இருந்தால் நம்ம உணவில் அந்த வலியை குறைக்கவும் இன்ஃப்ளமேஷனை சரி செய்யவும் மாதிரியான உணவுகள் எடுக்கணும். இதில் பொதுவாக இஞ்சி ரொம்ப ரொம்ப முக்கியம், மஞ்சள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இஞ்சி மஞ்சள் எல்லாமே நம்ம உணவில் தொடர்ந்து சேர்த்து சாப்பிட்டுட்டு வரணும். அதே மாதிரி பூண்டு சார்ந்த உணவும் நம்ம உணவில் வந்து நிறைய சேர்த்துக்கணும். இதில் இரவு நேரத்தில் நம்ம உறங்கும் பொழுது இந்த டர்மரிக் மில்க் அப்படின்னு கோல்டன் மில்க் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ பாலோட கொஞ்சமாக மஞ்சள் பொடி, 1 அல்லது 2 சிட்டிகை அளவுக்கு சுக்கு, 1 அல்லது 2 சிட்டிகை அளவுக்கு சுக்கு சேர்த்து நம்ம சாப்பிடும்பொழுது நமக்கு இதனால் நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இன்ஃப்ளமேஷன் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதை தொடர்ந்துக்கிட்டே நம்ம வரும்பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கலாம். இதே மாதிரி கிராம்பு சூரணம் இல்லைன்னா லவங்காதி சூரணம் இதுக்கு ஒரு பெஸ்ட் மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். இந்த லவங்காதி சூரணம் வாங்கிட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தேனில் கலந்து காலை இரவு 2 வேளையும் உணவுக்கு பின் நம்ம சாப்பிடணும். ஸோ காலை இரவு 2 வேளையும் உணவுக்கு பின் நம்ம இந்த லவங்காதி சூரணம் பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் நமக்கு தெரியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உணவு முறைகளோடு இது எல்லாமே நம்ம சேர்த்து சேர்த்து சாப்பிட்டுட்டு வரணும். இதனோடு சேர்ந்து என்ன பண்ணலாம்னா இஞ்சி மணப்பாகு அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இஞ்சி மணப்பாகு சித்த மருத்துவத்திலே இருக்குது, இது நம்மளும் வீடுகளில் செய்யலாம். ஸோ இஞ்சி மணப்பாகை நம்ம என்ன பண்ணோம்னா வெந்நீரில் கலந்து காலை இரவு 2 வேளையும் நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். அதாவது சிரப் மாதிரின்னு சொல்லலாம். இஞ்சி சிரப் குடிக்கிறதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த இஞ்சி மணப்பாகு ட்ராவலிங்கில் இருக்கும்போது வாந்தி வருது, இல்லை ப்ரெக்னென்சி டைமில் நமக்கு வந்து வாமிட்டிங் இருக்குது, சென்சேஷன் இருக்குது, இந்த மாதிரி பெயின் அதிகமாக இருக்குது, கழுத்து வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி பிரச்சனை இருக்குனாலும் இஞ்சி மணப்பாக நம்ம குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக நம்ம சில எண்ணெய் வகைகள், தைல வகைகள் இருக்குது. அதில் நம்ம ஸ்பெஷலான ஒரு மெடிசன்னா வாத நாராயண தைலம். இந்த வாத நாராயண தைலம் டெய்லி காலையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உள்ளுக்கு சாப்பிடணும். ஸோ நல்லெண்ணெயோடு சேர்த்து செய்யக்கூடிய ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன் தான் இந்த வாத நாராயண தைலம். இது டெய்லி காலையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பயன்படுத்தணும். இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய வலிகள் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைந்து நல்ல ஒரு பலனை வந்து நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். இதை தாண்டி பார்த்தோம்னா நம்ம அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவில் கொஞ்சம் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி, அதாவது கொஞ்சம் வலிகளை குறைக்கக்கூடியது, எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடிய உணவுகளாக நம்ம பயன்படுத்திட்டு வரணும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தினமுமே பயன்படுத்தக்கூடிய உணவுகளை கொஞ்சம் கீரை வகைகளை சேர்த்துக்கணும். முருங்கைக்கீரை, தவசிக்கீரை, கல்யாண முருங்கை, லட்சக்கோட்டை கீரை, இந்த மாதிரி கீரை வகைகளை நம்ம உணவில் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தனாலும் உடலில் இருக்கக்கூடிய அந்த ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு ரிமூவ் ஆகும். இன்ஃப்ளமேஷன், அதாவது இந்த வலியோடு வீக்கம் இருந்தால் அதுவும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணம் பெறுது. வாரம் ஒரு முறை எண்ணெய் குளியல், இதற்கு வந்து இந்த சிற்றாமுட்டி தைலமோ இல்லை வாத நாராயணன், வாத கேசரி தைலம், இந்த மாதிரி தைல வகைகளை நல்லா உடல் முழுவதும் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் சன்லைட்டில் இருந்து ஒரு 10-15 நிமிடங்கள் நம்ம சன்லைட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வெந்நீர் குளியல் எடுக்கலாம். இந்த மாதிரியான வழிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒற்றடம் அப்படின்னு கொடுக்கும் பொழுது பார்த்தோம்னா சில இலைகளை நம்ம வந்து ஒரு துணியில் வச்சு நல்லா முண்டு கட்டி அதை வந்து சூடு பண்ணி நம்ம எண்ணெய் ஒற்றடம் செய்த பிறகு நம்ம எண்ணெய் குளியல் செய்ததுக்கு முன்னாடி இந்த ஒற்றடம் முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். சிற்றாமணக்கு இலை, முருங்கை இலை, வாத நாராயண இலை, தழுதாழை, இந்த மாதிரி இலைகளை நம்ம லேசாக ஆமணக்கு எண்ணெய் விட்டு வதக்கி துணியில் வச்சு கட்டி அதை வந்து சூடாக மைல்டாக சூடாக இருக்கும்போதே ஒற்றடம் கொடுக்கலாம். இல்லை கல்லுப்பு ஒற்றடமும் பொறுக்கக்கூடிய சூட்டில் நம்ம கொடுத்துட்டு வந்தனாலும் வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஸோ இந்த பதிவில் இந்த rheumatoid arthritis அப்படின்னு சொல்லக்கூடிய முடக்குவாதம், இதை எப்படி நம்ம சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்குது, ஸோ இந்த ஆட்டோஇம்யூன் கண்டிஷனுக்கும் சித்தா மெடிசன்ஸில் தீர்வுகள் இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஸோ இந்த பதிவு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மருந்துகள் என்னென்ன அப்படின்றதும் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலும் சந்திக்கலாம். நன்றி.